ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இங்க திருப்பூர் வந்து பூக்கடை வச்சு எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க?
நான் திருப்பூர், நம்ம சொந்த ஊர் தேனி மாவட்டம்.
சரிங்க சரிங்க.
தேனி மாவட்டத்துலேருந்து இங்கே வந்ததுமே பூக்கடை வச்சுருந்தோம்.
சூப்பர், ஓகேங்க.
வந்து நாங்கள் வரும்போது ஒரு சூழ்நிலை தான் இங்கே வந்தோம்.
சரிங்க.
இங்கே வந்ததுக்கப்புறம் திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சந்தோஷமா.
ம். நல்லா இருக்கீங்க. ஓகே. திருப்பூரை வந்து நம்பி வந்தால் திருப்பூர் வந்து கை விடாது,
திருப்பூரை வந்து நம்பி வந்தவங்களை வந்து எந்த ரீதியிலையும் கைவிடாதுங்க.
கை விடாது.
திருப்பூர் வந்து ஒரு குட்டி ஜப்பான் மாதிரிங்க.
குட்டி ஜப்பான்
யார் வந்தாலும் நீ சாப்பிட முடியாமல் வந்தவங்களுக்கு கூட வந்தோன்னா கஞ்சி ஊத்துற ஊர் இந்த ஊர் தான், திருப்பூர் தான்.
திருப்பூர் தான் நம்ம திருப்பூர். சரிங்க.
அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ம்
அது எத்தனையோ பேர் பல 24 மாநிலத்தில் உள்ளாலும் இங்கே இருக்காங்க.
ம்
அத்தனை பேர் வர்றவங்க பூரா அன்னைக்கு அமோகமாக இருக்காங்க.
ம்.
இங்கே திருப்பூரை பொறுத்த வரைக்கும் தோல்விக்கு இடமே இல்லை.
தோல்விக்கு இடமே இல்லை. திருப்பூர்ல வந்து தொழில் பண்ணி முன்னேறதுக்கு ரொம்பவுமே நிறைய வாய்ப்பு இருக்கு. மேல் மேலும் வந்து உங்க முயற்சிகளை பண்ணிட்டே இருங்க. சரிங்க, நன்றிங்க, பார்க்கலாம்.
சரிங்களா? நன்றி நன்றி.